ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காத்யாயனி மகாமாயை மகா யோகினி யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதந்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகம். அர்ஜுனா, சகல பூதங்களுக்கும் சனாதனமான விதை நானே என்று அறிவாயாக. புத்திசாலிகளும் உள்ள புத்தியும் நானே, வீரர்களின் வீரம் நானே. அர்ஜுனா, சகல பூதங்களுக்கும் சனாதனமான விதை நானே என்று அறிவாயாக. புத்திசாலிகளிடம் உள்ள புத்தியும் நானே, வீரர்களின் வீரம் நானே அப்படிங்கிறார். அதாவது ரொம்ப அர்ஜுனனும் அர்ஜுனான்னு ரொம்ப பிரியமா கூப்பிடுறாரு. பார்த்தன் பார்த்திபன் அப்படின்னு ரொம்ப பிரியமா தன்னுடைய பிரிய சிநேகிதனை மனப்பூர்வமா கூப்பிட்டு தன்னுடைய இதை சொல்றாரு. இப்போ நாம வந்து நம்மளை பத்தி ஒருத்தர்கிட்ட உள்ளது உள்ளபடி நம்மளுடைய உண்மையான ஆற்றலை வெளிப்படையா நம்ம சொல்றோம்னா அவங்க எந்த அளவுக்கு நமக்கு வேண்டியவங்களா, சிநேகிதமா, பிரியமா இருந்தா நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை செல்வம் இருக்கு. மொத்த செல்வத்தையும் ஒரு சல்லி பைசா கூட குறைவில்லாம இருக்கிறது பூரணமா அசையும் பொருளாவோ இல்ல பணமாவோ இருக்கிற ஐஸ்வர்யத்தை முழுசா எப்படி சொல்லுவீங்க? யாருக்கிட்ட சொல்லுவீங்க? அப்படி சொல்றதுல நமக்கு தற்பெருமையாகவும் இருக்கக்கூடாது. முழுசையும் சொன்னோம்னா அவன் கேட்டான்னா அப்படியே ஏன்ட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்டான்னா கொடுக்க முடியுமா? கொடுக்குற மனசு இருக்குமா அப்படிங்கிறது தெரியாமலும் சொல்லக்கூடாது. அப்ப எப்படி இருந்தா சொல்லுவோம்? எவ்வளவு அந்யோன்யமான, புரியுதா? எவ்வளவு அந்யோன்யமான பாசம் இருந்ததுன்னா பயமே இல்லாம தற்பெருமையும் இல்லாம முழு சக்திய அப்படியே எடுத்து ஒப்பிப்போம். அப்படி சொல்ல முடிஞ்சதுன்னா யாருக்கிட்ட சொல்லுவோம்? எந்த அளவுக்கு நட்பும் பிரியமும் இருந்ததுன்னா சொல்லுவோம். அந்த அளவுக்கு கிருஷ்ண அர்ஜுனன் மேல வச்சிருக்கிற மதிப்புல அவருடைய முழு ஆற்றலையும் வரிசையா சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இன்னும் கொஞ்சம் பிரியமா சொல்றாரு.
எல்லாவற்றிற்கும் வித்தளிக்கும் தந்தை நானே அப்படிங்கிறத எடுத்து சொல்றாரு. சர்வ பூதானாம். பூதம்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்க்கிற மிகப்பெரிய ஆற்றல் உள்ள ஆகாயம், இந்த அண்டத்துல பூமி, நீரு, நெருப்பு, இந்த வெளி அப்படிங்கிற ஒரு மகத்தான பிரம்மாண்டமான சக்திகளை தான் பூதம்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பகவான் இங்க சர்வ பூதானம்ங்கிறார். பஞ்சபூதத்தை மட்டும் சொல்லல. பஞ்சபூதங்கிறது இந்த பிரம்மாண்டத்துல இருக்கக்கூடியது. ஆனா ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு சின்ன அணுவும் கூட இந்த பஞ்சபூதத்தினுடைய அம்சம். அதனாலதான் சர்வ பூதானம்ங்கிறார். இந்த முழு ஆற்றல், பூதம்னா பூர்ணமான ஆற்றல், இந்த பிரம்ம புவி முழுவதுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய, இந்த பேரண்டம் முழுவதுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஐந்து ஆற்றலோட ஒவ்வொரு துணுக்கும் ஒவ்வொரு அணுவும் கூட அந்த பூதத்தினுடைய அம்சம்தான். அதுவும் ஒரு வகையான ஆற்றல் தான். அந்த அணு அளவு இருக்கக்கூடிய ஆற்றலை கூட சேர்த்துதான் சொல்றாரு சர்வபூதானாம் அப்படின்னு. அப்ப அந்த சர்வபூதானாம் அப்படிங்கும் போதே நம்மளும் சேர்ந்துடுறோம் அதுல. நாம மட்டும் இல்ல, நம்மளும் ஒரு அணுவே சேரும்போது நம்ம மனித ஜீவன் அந்த பூதத்துல அம்சம் இல்லையா? மனித ஜீவனும் அதே பஞ்சபூதங்களுடைய அம்சம் தானே. அந்த பிரகிருதியினுடைய இயற்கையினுடைய அம்சம் தானே மனிதனும். அப்போ சகல ஜீவராசிகளும் அந்த ஜீவன்கள் வசிக்கக்கூடிய உடல்கள், உடல் தான் ஒரு ஜீவன் தங்குறதுக்கான ஒரு பாத்திரமா இருக்குது. அந்த ஜீவனுக்கும் அந்த உடல் பாத்திரமா இருக்கிற மாதிரி அந்த பாத்திரத்துக்கும் அந்த ஜீவனுக்கும் உதவியா இருக்கிறது மொத்த அறிவும் புலனும், மனப்புலன், பஞ்சேந்திரியங்களும் மனம் புத்தி அகங்காரங்கிற அந்த தன்னுணர்வை சேர்த்து எட்டுமே பகவான்கிட்ட பிரிந்த ஜடசக்தி தான் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அப்போ இந்த எட்டுமே குணங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு, அந்த பாத்திரத்துல அந்த ஜீவன் வாழ்றதுக்கும் மகிழ்ச்சி அடையவும் இயங்கவும் துன்பப்படவும் தன்னோட செயலுக்கு ஏற்ற விளைவுகளை அனுபவிக்கிறதுக்கும் காரணமாகுது. அதுக்கு காரணமான அந்த உடலை தர்ற வித்து நான் தான்ங்கிறார். அந்த வித்து இல்லைன்னா அந்த உடல், அந்த உடல்னா மனித உடல் மட்டும் இல்ல, சகல ஜீவர்களுக்கும் சர்வபூதானாம்னு சொல்றதை மறக்க கூடாது. அந்த ஒவ்வொரு அணுவ அணுவ அளவு இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத உயிர் உயிர்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே எல்லா உயிர்களுக்குமே. அந்த உடல், மனம், பஞ்சேந்திரியங்கள், அறிவு, அந்த பொய்த்தன்னுணர்வு அப்படிங்கிற அந்த அந்த பொய்த்தன்னுணர்வுன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா தற்காலிகமா இருக்கிறதுனால அந்த தன்னுணர்வு பொய் தன்னுணர்வு, பால்சி ஈகோ அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காரு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அப்போ இந்த எட்டுமே கலந்துதான் வாழ வைக்குது. அதுக்கு உடல் தேவையில்லையா? அந்த உடலை தரக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு தேவையான அந்த ஆதார விதை நான் தான்றார். அப்ப அவர் தான் தந்தை, எல்லா உயிர்களுக்கும் தந்தை, எல்லா உயிர்களுக்கும் தாயும் அவர் தான், தந்தையும் அவர் தான். ஏன்னா தாங்குபவனும் காப்போனும் முன்னோனும் அவர்தான். தாங்குகின்றவர், காக்கின்றவர், எல்லாவற்றுக்கும் மூத்தவர், முதன்மையானவர். அதனால அந்த இறைவன் எல்லாவற்றிற்கும் வித்தளிக்கும் தந்தை நான் சொல்றார். அப்படின்னா ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரே தந்தை அப்படிங்கும்போது நம்ம எந்த ஜீவனுக்கும் நமக்கும் பகைங்கிறதே கிடையாது. உறவும் அன்பும் தான் இருக்குதே தவிர ஒருத்தரை ஒருத்தர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாகவும் உரிமையாகவும் நடந்துக்கக்கூடிய உரிமை இருக்குதே தவிர எதிர்ப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. உன்னோட வலது கைக்கும் இடது கைக்கும் எதிரியாக முடியுமா? உன்னோட உறுப்புகள்ல எந்த உறுப்பு ஒரு உறுப்புக்கு ஒரு உறுப்பு எதிரியாகும்? அது உள்ளுறுப்புகளா இருந்தாலும் சரி, வெளியில தெரிகிற கை கால்களா இருந்தாலும் சரி, உள்ளுறுப்புகள்ல எல்லாம் ஒன்றுக்கொன்று உதவியா தான் இருக்கு. கிட்னி போச்சு, கல்லீரல் போச்சு, இரைப்பை போச்சு, குடல் போச்சு, குந்தாணி போச்சு, நுரையீரல் போச்சுங்கிறான், இதயம் போச்சுங்கிறான். அப்போ ஒரு உடலுக்கு ஒரு உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பு ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரியானதா நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். படிக்கிறோம்னா செய்தியா படிக்கிறோம். இந்த அவங்களுக்கு இப்படி நடந்தது, இங்க இப்படி நடந்தது, உடம்புக்குள்ள எனக்கு யாரோ என் உடம்புக்குள்ள இருக்கிறத சோதனை பண்ணி பார்த்து உனக்கும் உன்னோட நுரையீரல் உனக்கு துரோகம் பண்ணுது, உன்னோட கல்லீரல் ஒத்துழைக்க மாட்டேங்குது உனக்கு, உள்ளுறுப்புகளோட பேரை சொல்லி அது உனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது, ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை புட்டுக்குச்சு, அதை தூக்கி வெளியே போட்டுட்டு வேற ஒண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப வைத்தியங்கிறது அந்த லட்சணமா தானே இருக்கு. ஏன் உள்ளுறுப்புகள் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு உதவி இல்லாம இப்படி எதிரிகளாச்சு? எனக்கும் உனக்குமே நானே உனக்கு எதிரியாக முடியாது. பகவான் கொடுத்த வித்துல கோளாறு என்ன வந்துச்சு? இறைவன் தந்த வித்துல தானே நான் வளர்ந்திருக்கேன், கருவாயிருக்கேன், உருவாயிருக்கிறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இறைவன் அளித்த விதையில எந்த கோளாறும் இல்லையே.
அப்ப எப்படி கோளாறு வந்துச்சு, விரோதம் எப்படி வந்துச்சு, எனக்கும் என்னோட உறுப்புகளுக்கும் விரோதம் எப்படி இருந்துச்சு, என்னோட குணத்தினாலையும் அறிவுனாலையும் நான் புலன்கள் மூலமா நான் இந்த உடலை எப்படியெல்லாம் பயன்படுத்தி அனுபவிக்கிறதா நினைச்சு என்னென்ன பாடா படுத்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த உறுப்புகள் எல்லாமே எனக்கே விரோதமாயிடுச்சு. நான் உனக்கு ஒத்துழைக்க மாட்டேன், என்னால முடியாது, நான் சிதைஞ்சு போயிட்டேன், நான் பலகீனமாயிட்டேன், நான் கெட்டு போயிட்டேன், என்னைய உற்றுன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு அந்த பாடா படுத்தி இருக்கிறோம். இந்த லட்சணத்துல வாழும்போது நாம உடலையே, நமக்கு இறைவனால் வழங்கப்பட்ட உடலையும் இறைவனால் வழங்கப்பட்ட உறவுகளையும் இங்கே இறைவன் கொடுத்த விதைய வாங்கி வச்சிருந்து அதை விதைச்சு வளர்க்க வைக்கிறதுக்கு ஒரு தாயும் தகப்பனும் இருப்பாங்கல்ல. அது எந்த உயிரா இருந்தாலும் சரி, ஒரு தாய் தகப்பன் இல்லாம நாயா இருக்கட்டும், இல்ல எறும்பா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு தாய் தகப்பன் இருப்பாங்கல்ல. அவங்க அந்த மாதிரி வடிவத்துல இருக்கிறவங்களுக்கு தானே அவர் விதையை கொடுக்குறாரு. அந்த விதையை வாங்கி வச்சிருந்து தானே அவங்க விதைச்சி வளர்த்து ஆளாக்கி பெற்று போடுறாங்க. அப்ப அந்த தாய் தகப்பன் எப்படிப்பட்டவங்களா இருந்தா இறைவன் தந்த விதைய இப்படி அவன் அவன் அந்த வாழ்றவனுக்கே அந்த உடல் ஒத்துழைப்பு கொடுக்காதபடி ஒரு வாழ்க்கையை அவன் கத்துக் கொடுத்திருப்பான். அந்த தாய் தகப்பன் கத்துக் கொடுத்தானோ இல்ல தாய் தகப்பனை எதிர்த்து தகப்பனையோ முன்னோர்களையோ எதிர்த்து இவன் தானா வாழ பழகிட்டானோ, ஏதோ ஒரு வகையில முட்டாள்தனம் இல்லாம அழிவு பாதைக்கு அந்த ஜீவன் தன்னை எப்படி நடத்திட்டு போக முடியும்? ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது கண்டத்துல மூணாவது அத்தியாயத்துல மூணாவது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம், இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது ஸ்கந்தத்துல மூன்றாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல, இறைவனின் திவ்ய மங்கள விக்கிரகத்தை பாராத கண்கள், மயிர்தோகையில் காணும் கண்களே, தன் அடியார்களை ஆட்கொள்ளவே திருத்தலங்களில் இறைவன் குடிபுகுந்தான். அவ்வாறான திருத்தலங்களை சென்றடையாத கால்கள் மரக்கால்களே. அடுத்த ஸ்லோகத்துல இறைவனது அடியார்களின் திருவடி துகள்களை ஒரு முறையேனும் தன் தலையில் சாற்றிக் கொள்ள பெறாதவன் நடைபிணமே. அடியவர்களால் இறைவன் திருவடிகளில் அர்ச்சனை செய்யப்பட்ட துளசியின் நறுமணத்தை முகர்ந்து மகிழ்ந்து மகிழ கொடுத்து வைக்காதவன் மூச்சு விடும் சவமே ஆகும்.
பகவான் ஸ்ரீ ஹரியின் திருநாமங்களை சொல்ல கேட்டாலும் தானே சொன்னாலும் நினைத்தாலும் எவனுடைய இதயம் இழகவில்லையோ, உருகவில்லையோ, கண்கள் ஆனந்த கண்ணீர் சொரியவில்லையோ, உடல் புல்லரித்து நிற்கவில்லையோ, அவனது இதயம்தான் இரும்பை விட கடினமானது. இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று சுலோகமுமே ஸ்ரீ சுகதேவர் பற்றி அவர் சொல்றார். சுதபுராணிகர் எப்படி சொல்றாரு? வலியுறுத்தி சொல்றாரு. அப்போ நம்ம உடல் உறுப்புகளும் நமது வாழ்க்கை முறையும், நாம் இந்த உடல் உறுப்புகளை கொண்டு இறைவனால் அளிக்கப்பட்ட இந்த உடலை, அவரால் அளிக்கப்பட்ட இந்திரியங்களை, பஞ்ச இந்திரியங்களையும் மனசையும் புத்தியவும் அறிவையும் இந்த உடலை பராமரிக்கிறதுக்கு பயன்படுத்தணுங்கிறது அவசியம் இல்லை. அதே சமயத்துல இது அத்தனையுமே பகவானுடைய தொண்டுக்கு பயன்படுத்தினோம்னா இந்த உடல் நமக்கு விரோதமா ஆகாது. நமக்கு விரோதமா ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம், இறைவனால் அளிக்கப்பட்டதை இறைவனுக்கு பயன்படுத்தாம நான் மட்டும் தனியா அனுபவிப்பேன் அப்படிங்கிற அந்த மூடத்தனத்துல தொடங்குது அழிவு. உடலும் கெடுது, உயிரும் விட்டுருது உடலை. இப்படியே போனா இந்த உடல்ல வசி வசிச்சாலும் சவம்னு சொல்றாரு. எப்படி? பகவானுடைய முதல்ல சொன்ன சுலோகத்துல இங்கே விக்கிரக ரூபமா இருக்கிற பகவானை பார்க்க தெரியாத கண்கள், இந்த மயில் தொகையில மயில் கண்ணுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வெறும் படம் மாதிரி இருக்கிற கண்ணுங்கிற அந்த படமா இருக்கக்கூடிய கண்ணு எதையாவது பார்த்து என்ன பிரயோஜனம்? மயில் தொகையில இருக்கிற கண்ணு இருக்குல்ல, மயில் கண்ணுன்னு நீங்க படிப்பீங்க. நீங்க எல்லாம் வேட்டி கட்டினீங்கன்னா மயில் கண் வேட்டின்னு சொல்லுவீங்கல்ல, அந்த கண்ணு கண்ணா? அந்த கண்ணு எதை பார்க்கணும்? சவம் தானே அது, வெறும் படம் தானே, அந்த கண்ணு மாதிரிங்கிறாரு. பக்தர்களுக்காக வித்தையும் கொடுத்துட்டு அவன் தன்னை சார்ந்து வாழ்ந்தா தான் அவனுக்கு வேண்டியதெல்லாம் என்னால தர முடியும் அப்படிங்கிறதுக்காகவே அவரும் கூடவே இங்க வந்திருக்கிறார். நமக்கு எந்த வகையிலையும் குறைவில்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தேவையான உயிர்களையும் உறவுகளையும் உடல்களையும் கொடுத்துட்டாரு. மூலிகைகளையும் காற்றும் தண்ணியும் வெளிச்சமும் எல்லாமே கொடுத்திருக்கிறாரு. நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கான அறிவையும் கொடுத்திருக்கிறாரு, மனசையும் கொடுத்திருக்கிறாரு. அவரால் கொடுக்கப்பட்ட இந்த உடல்ல சகல வசதியும் இருக்குது. அற்புதமான மாளிகை வசிக்கிறதுக்கு. அந்த உடற்கூட்டுக்குள்ள நாம வசிக்கிறோம். அந்த உடற்கூட்டுக்கு தேவையான அத்தனையுமே இயற்கையா இருக்குது. எல்லாமே இறைவனா சார்ந்து இருக்குது, இறைவனால வழங்கப்பட்டதா இருக்குது. அதை உணர்ந்து அதை எடுத்து அனுபவிச்சான்னா எடுத்து இறைவனால் வழங்கப்பட்டது. இப்போ உங்ககிட்ட வாங்கிட்டு நான் உனக்கு விரோதமானேன்னா நீ என்கிட்ட நீ நீ எப்படி நடத்துவீங்க? உங்ககிட்ட வாங்கி நான் அனுபவிச்சுக்கிட்டு உங்களை விரோதிச்சு பேசினேன்னா நடந்துகிட்டேன்னா அப்ப நீங்க நீ எப்படி நடத்துவீங்க? அப்படி இருந்தும் இறைவன் கோவிச்சுக்கவே இல்லை. அவனை அவன் அவன் போக்கிலேயே விட்டுத்தான் வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துதான் செய்யறாரு. இன்னும் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இறை உணர்வே இல்லாம சகல ஜீவர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு பந்த பாசமும் இல்லாம தன்னோட புலனுக்காக யாரையும் ஆசிரியனையோ அப்பாவையோ அம்மாவையோ சகோதரனையோ பிள்ளையவோ வெறுக்கிறவனுங்க எவ்வளவு பேரை பார்க்கிறோம் நம்ம. எதுக்காக? தன்னோட புலன் இச்சைக்காக. அப்போ நன்றி கெட்டத்தனமா இருக்கிறவனுக்கு அவன் உடலே அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா? கொடுக்காது. அப்படித்தான் உறுப்புகள்லாம் கெட்டு போகுது. ஏன்னா அது இவனோட நன்றி கெட்டத்தனத்துக்காக அது கெட்டு போகல, நன்றி கெட்டத்தனமாவே இவன் உறுப்புகளையும் அப்படித்தான் பயன்படுத்துறான். அப்ப அது தானா கெடப்பா என்ன செய்யும்? அது ஒண்ணு இவனை பழி வாங்கல. இவன் எல்லார்ட்டையும் இறைவன்ட்டையும் சக உயிர்கள்ட்டையும் மூத்தவங்ககிட்டையும் ஆசிரியர்கள்ட்டையும் தலைவர்கள்ட்டையும் தகப்பன்மார்கள்ட்டையும் தந்தைகிட்டையும் இவன் விரோதம் பாராட்டுற குணத்தினால தன் உடலுக்கும் விரோதமான செயலையே செய்கிறான். சுவாசத்துல புகையை விட்டு கெடுக்கிறது, வயிற்றுக்குள்ள ஆல்கஹாலை ஊத்தி கெடுக்கிறது, சம்பந்தமே இல்லாம தன்னோட உடலுக்கு ஒவ்வாத இன்னொரு உடலை உடலோட சதையும் மாமிசத்தையும் உயிர்களையும் உயிரை விரட்டி விட்டு அந்த மாமிசத்தை திங்கிறது. இப்படி பொருத்தமில்லாத செயல்களா செஞ்சு வாழும்போது இவன் தனக்கு தன் உடலுக்கே தானே நன்றி இல்லாதவனா தானே நடந்துக்கிறான். அப்புறம் அவனோட உறுப்பு எப்படி அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்? கொடுக்காதுல்ல. இதுக்கு இறைவன் என்ன செய்வாரு? வலிமையானதான் கொடுத்துருக்கிறாரு. ஒண்ணுக்கு ரெண்டு சிறுநீரக பை எதுக்கு? முடிஞ்ச அளவுக்கு இவன் என்ன உடலை கெடுக்கிற மாதிரி செஞ்சா கூட அதை பூரா கழிவுகளை எல்லாம் சுத்தம் பண்ணி இவனை பாதுகாப்போம் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, எது ரெண்டா இருக்கணுமோ அது ரெண்டா இருக்குது, எது ஒன்னா இருக்கணுமோ அது ஒன்னா இருக்குது. ரெண்டு கண்களா இருந்தாலும் ஒரே பார்வையா இருக்கிற மாதிரி, ரெண்டும் ஒரே வேலையை செய்யற மாதிரி, ரெண்டும் வெவ்வேறு வேலையை செய்யற மாதிரி எத்தனை விதமான வசதி வாய்ப்புகளை இந்த உடல்ல அமைச்சு கொடுத்திருக்கிறார். மனித உடல் மட்டுமா? மனித உடல் சிறந்ததுதான். மனித உடலுக்கு நிகராக சின்ன சின்ன சிறு சிறு பூச்சி உடலுக்கு கூட எந்த ஒரு வசதியும் குறைவும் இல்லை. அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் அந்த அந்த உடல்ல வசிக்கலாம்.
நம்ம கிட்ட இல்லாத திறமையெல்லாம் சிலந்தி பூச்சிக்கிட்டே இருக்கே. எத்தனை தடவைனாலும் அது வீடு கட்டி இறைக்காக அந்த வீட்டையே வலையாக்கி இறைக்காக காத்துக்கிட்டு இருக்குது. தேவையான இறை வரும்போது சுருட்டி முழுங்கிடுது இல்ல. என்ன ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வசதி சிறப்பா இருக்கா? அதன் அதன் அந்த அந்த ஜீவனுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பல்வேறு உடல்கள், பல்வேறு விதமான வாழ்க்கை முறைகள், நியமிக்கப்பட்ட உணவு முறைகள் எல்லாமே இருக்கு. சகல ஜீவர்களையும் அனுபவிக்கிற மாதிரி, அடக்கி ஆள்ற மாதிரி மனித உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மனித உடலுக்கு வித்தளிக்கும் தந்தை நான் தாங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? தந்தையா மட்டும் வித்தளிக்கும் தந்தை நான் சொல்லிட்டு புத்திசாலிகளின் உடல்ல புத்தியும் நானேங்கிறார். இப்ப நான் இவ்வளவு திறமையா பேசிட்டேனே அப்படின்னு திறமை இல்லாம பேசுறேன், சொல்ல தெரியாம சொல்றேன், நல்லா திறமையா சொல்றேன், எப்படி எடுத்தாலுமே இந்த புத்திசாலித்தனம், இந்த புத்தி வர்றதுக்கு காரணம் பகவான் தான். பகவானே உள்ள புத்தியாவும் நான் தான் இருக்கிறேங்கிறார். அப்ப அவனுங்களுக்கெல்லாம் புத்தியா இல்லையே அவரு. இதைத்தான் நான் ஏற்கனவே முன்னமே சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு நபர் இல்லை, எங்கேயோ இருக்காங்க. அந்த நபருக்கு பத்தி நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம், விமர்சனம் பண்றோம். அந்த நபருக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அந்த நபருக்கு தெரியாதுதான். அவன் நமக்கு விரோதியா இருந்தாலும் சரி, நம்மள நாம விரோதம் பாராட்டல, ஆனா நம்மள விரோதம் பாராட்டக்கூடிய நமது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய நமது சொந்தமா இருந்தாலும் சரி, அவங்க எங்கேயோ இருக்காங்க. அவங்க மேல காட்டக்கூடிய பரிவையோ பகை உணர்வையோ நாம இங்க பேசிட்டு இருக்கிறோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய புத்தியா இருக்கக்கூடிய, பிராணனா இருக்கக்கூடிய, மனமாக இருக்கக்கூடிய இந்த பகவான் நமக்குள்ள மட்டும் இல்லையே, அந்த நம்ம யாரை பத்தி பேசுறோமோ அந்த நபருக்குள்ளேயும் இருக்காருல்ல. அந்த நபருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த பகவான், நமக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் எல்லாம் ஒரே பகவான் தானே. அப்போ நாம பேசுறது, நினைக்கிறது, புத்திசாலித்தனமா நடந்துக்கிறது, அடுத்தவங்களை பத்தி என்னென்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே, அந்த நபரை பத்தி என்ன நினைக்கிறோமோ எல்லாமே நமக்குள்ள இருக்கக்கூடிய பகவானுக்கு தெரிஞ்ச மாதிரியே அந்த நபருக்குள்ள இருக்கக்கூடிய பகவானுக்கும் தெரியத்தானே செய்யும். ஏன்னா அந்த பகவானும் நமக்குள்ள இருக்கிற பகவானும் வேற வேற இல்லை, அப்படிதானே? அப்போ அவங்களுக்கு அந்த பகவானுக்கு தெரிஞ்சா அவரு யாரு எந்த ஜீவனோட இணையா கூட இருக்கிறாரோ அந்த ஜீவனுக்கு அந்த பகவான் அதை தெரிய வைப்பார்ல.
புரியுதா? கண்டிப்பா தெரிய வைப்பார். ஆனா அந்த ஜீவன் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை மதிச்சாதான் அவனுக்கு அது புரியும், மதிக்கலைன்னா புரியாது. பகவான் யாரையும் கைவிடல, அவன் அதை மதிச்சாதான். அப்போ அவனோட புத்தி பகவானை மறந்துட்டு அவனோட புத்தி எப்படி வேலை செய்யும்? பகவான் அல்லாத ஒரு உடல்ல வெறும் புலன் ரீதியா மட்டும்தான் அவனுக்கு பகவானால் அளிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட அளவு ஆற்றல் மட்டும்தான் அவனுக்கு வேலை செய்யும். அவன் மிருகம் போலதான் நடந்துக்குவான். அதுக்கு பரம சாட்சியா உள்ள பகவான் இருப்பார். இவனை மாதிரியே மிருகம் போல நடந்துக்கிற ஒருத்தன் தான் அவனுக்கு கூட சேர்ந்து வாழ கிடைப்பான். அப்ப அந்த கூட்டம் மொத்தமே அதுக பாட்டுக்கு வாழ்ந்துச்சுன்னா ஒண்ணும் இல்லை. ஆனா வரம்பு மீறி தர்மத்தை கெடுக்கிற மாதிரி பகவானை உணர்ந்து வாழ்றவனை நோண்டுற மாதிரி வந்தாங்கன்னா அவனுக்குள்ள இருக்கிற பகவானே அவனுடைய புத்தியாக இருந்து அவனுக்கே கெடுதலான வேலையை அவன் செஞ்சு அவனே அழிவுபடுற மாதிரி அவரே செய்வார். ஏன்னா வெளியில காவலர் இல்லை, நமக்குள்ளேயே தான் இருக்காரு. நம்மளை அவர் எப்ப வேணாலும் நாம அதர்மமா போகும்போது நம்மளை எப்ப வேணாலும் அவரு என்ன வேணாலும் பண்ண முடியும். தர்மத்தின்படி சிந்திக்கும் போது அவரு அதே என்ன வேணாலும் பண்ணி நம்மளை காப்பாற்ற முடியும். புரியுதா? அதுதான் பகவானை சரணடைஞ்சவனுக்கு எந்த பாவ விளைவும் இல்லைன்னு. ஏன்னா அவனால ஈஸ்வர ஈஸ்வர பிராப்தம், ஈஸ்வர ஆற்றல், அந்த சக்தி அம்சத்தை எல்லா உயிருக்குள்ளேயும் அவனால பார்க்க தெரியும். அப்படிப்பட்டவன் மற்ற உயிர்களுக்கு துரோகம் பண்ண மாட்டான், தான் வசிக்கிற உடலுக்கும் துரோகம் பண்ண மாட்டான். அவன் அப்படி ஏதாவது பண்ணுனா அவனோட புத்தி அந்த மாதிரி வேலை செஞ்சுனா அந்த புத்தி பகவான் தான். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதீர் ஆதீர் கோவிந்த சர்வ காரண காரணம், எல்லா காரணங்களுக்கும் காரணமான அவரு உள்ள இருந்து பார்க்கும்போது எல்லாரையும் பாதுகாப்பார். ஆக பக்தர்கள் பகவானை தெரிஞ்சவங்க எல்லா ஜீவனுக்குமே இறைவனை உடனே தெரிஞ்சிடாது, எல்லா புத்தியும் உடனே பகவான்கிட்ட வர்றதுக்கு புத்தி வந்துடாது. ஆனா ஏற்கனவே தன்னோட புத்திய புலன்களை தன்னுடைய உறுப்புகளை பகவானுக்குரிய சேவையில ஈடுபடுத்தக்கூடிய இறைவன் அடியார்கள் இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்தோம்னா அப்படி அவங்களோட சேர தெரியாத அறிவிலி வெறும் நடைப்பிணம் இயங்கக்கூடிய மனித உடல் பெற்றும் கூட அவன் பிணமா தான் வாழ்றான்னு அர்த்தம். ஏன்னா பிணத்துக்கு எந்த ஒரு அறிவும் கிடையாது, புலனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அது வீணா அழிஞ்சு மற்ற உயிர்களுக்கோ அல்லது நெருப்புக்கோ இரையாயிரும்.
அப்படி வாழ்றவனை என்ன செய்யறது? ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் இறைவன் அடியார்கள்ட்ட போகணும். இறை அடியார்கள்னு எடுத்தோம்னா, இன்னும் அது பற்றி யோசிச்சோம்னா இறைவனுடைய அடியார்கள் யாருங்கிறத சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இறைவனை மட்டும் சகல ஜீவர்களுக்குள்ளேயும் இறைவனை இருப்பதை தெரிந்து தன் குணத்தையும் தன் புலனையும் தன்னோட புத்தியவும் இறைவனுடைய அம்சமாவே பார்க்க தெரிஞ்சவன் தான் இறை அடியாரே தவிர, தன் குணத்துல தன்னோட திமிர்ல தன் பொய் அகங்காரத்துல இறைவன் பேரை சொல்லி வாழ்றவனையெல்லாம் இறையடியார்கள் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி இறைவனை மனப்பூர்வமா இறைவன் தந்த வாழ்க்கையாவே வாழ்ந்துகிட்டு சகல ஜீவர்கள்ட்டையும் வா இறைவனை பார்க்க தெரிஞ்சவன் நமக்கு இறையடியார் தோற்றத்துல இல்லாம அமைதியாகவும் அடக்கமாகவும் எந்த ஒரு புகழையும் எந்த ஒரு பேரையும் பகிரங்கமா எதிர்பார்க்காம வாழ்றவனு கூட இருப்போம். அப்படி இறையடியார்களையும் கண்டுபிடிச்சு சேர்ந்துக்கலாம். நதனம் ந ஜனம் ந சுந்தரிம் கவிதாம் வா ஜெகதீச காமையே. இந்த ஜெகத் ஜெகத்தினுடைய காமத்துக்கு ஆசாபாசங்களுக்கு புகழ் பிரேமைக்கு அடங்காதவனா இருப்பான். அவனும் இறையடியார்கள் தான். அப்படிப்பட்டவங்களை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை முறையே இறைவனை நம்பி வாழ்றதா இருக்கும். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு இருக்கும். அவர்களுடைய நெருங்கின சொந்தம், உறவினர்கள், பெரிய விரோதிகள் அப்படிங்கிற பார்வையே அவங்களுக்கு பார்க்க தெரியாது. எப்ப வேணாலும் அவங்கள நான் யார் வேணாலும் எப்படி வேணாலும் அணுகினால் அவங்களுக்கு இறைவனுடைய இறைவனே தன்னை தேடி வந்ததா நினைச்சு நம்ம கிட்ட அன்பு காட்டுவாங்களே தவிர, நம்மளையே இறைவனா நினைச்சு அன்பு காட்டுவாங்களே தவிர, அவங்க நம்மள இது யாரு இறைவனை தெரியாத ஒருத்தன் வந்திருக்கிறான், இவன்கிட்ட நம்ம நம்ம இறைவனை காட்டக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள், அப்படிப்பட்ட இறைவனின் பிரதிநிதிகள் நமக்கு கிடைக்கும்படியா அந்த இறைவனை வழிகாட்டணும். வாஞ்சா கல்பத்தர்பட்சிய கிருபா சிந்து பிரியவச்ச பதிதானா பாவனைபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. இப்படி அடுத்த வரியில வீரர்களின் வீரம் நானேங்கிறாரு. வீரம்னா என்ன? சகல ஜீவர்களையும் வெற்றி கொள்றது வீரம் இல்ல. போராடி ஜெயிக்கிறது, அழிக்கிறது, துன்புறுத்துறது, அடக்கிறது, அடக்கி ஆள விரும்புறது, அவங்க ஐஸ்வர்யத்தெல்லாம் எடுத்து அனுபவிக்கிறது வீரம் கிடையாது, அது போக்கிரித்தனம். ஆனா தன்னை எது வீழ்ச்சி அடைய செய்யுமோ அந்த புலன்களை எவன் ஒருத்தன் தைரியமா தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறானோ அவன் தான் மாவீரன். அந்த வீரன், அந்த வீரத்தனம் நான் தான்ங்கிறார். அப்போ வீரமாவும் அவர் தான் இருக்கிறாரு, வித்தாவும் அவர் தான் இருக்காரு, சொத்தாவும் அவர் தான் இருக்கிறாரு. புத்தி புத்திங்கிற சொத்து.
அந்த பகவான் நமக்கு எப்பவும் துணைக்கு இருக்கணும், கூட இருக்கணும். உள்ள இருக்கக்கூடிய இதயவாசியான பரமாத்மா நம்மளை பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னா நாம எதுவும் செய்யணும், இதயவாசியான பரமாத்மா கிட்டேயே நம்மளை ஒப்படைச்சிட்டு அவரோடையே பேசிக்கிட்டு இருக்கலாம், அவர்கிட்டயே வேண்டியதை கேட்கலாம். அவரே சகல ஜீவர்களுக்கும் நீ யாருக்கெல்லாம் நன்மை செய்ய விரும்புகிறாயோ அது எல்லாத்தையுமே அவர்கிட்டயே சொல்லிட்டேன்னா அவரே உன்னுடைய எல்லா அன்புக்குரியவர்கள் அத்தனை பேருக்குமே அவரே அன்பு காட்டுவார், நல்வழி காட்டுவார். யாரெல்லாம் இந்த தர்மத்துக்கு விரோதமா இருக்காங்களோ அவங்க மேல நீ கோவப்படுறதையும் உன்னோட இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா கிட்டே சொன்னேன்னா அவரே அந்த தீய சக்திகளையும் உன்கிட்ட நெருங்க விடாதபடி உன்னைய பாதுகாக்கிற மாதிரி அவங்களையும் பாதுகாப்பார். தீமையே தீமையாலேயே தீமையான இடத்துக்கு கொண்டு போய் போட்டுருவார். அப்போ உடலும் மனமும் புலனும் நமக்கு உதவியாவே இருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.